தூய பிலிப்பினேரியார் ஆன்மீக பணியகம் வழங்கும் ஒளி விழா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இப்பொழுது டைரக்டிலே ஆரம்பமாக இருக்கின்றது. இப்பொழுது
ஆலய நிர்வாகத்தின் சார்பில் நடைபெறும்.
என்னென்ன வணக்கம், நான் சுரேஷ். என்னென்றால் வீடியோ வந்து சென்னையில் எடுக்கப்பட்ட வீடியோ. முதல் சொல்லியிருப்போம். இந்த கூடுதலாக அந்த மியூசிக் இதுகள் இருந்ததால் தடைப்பட்டுட்டு இப்போ அதை திருப்பி சின்ன சின்ன கட்டமாக போட்டிருக்கிறோம். நீங்கள் பார்க்க வேண்டியது இது. அடு அடுத்தது இன்றைய வீடியோ ஒரு இதாக தான் போடுகிறோம். பெருசாக இல்லை, ஒரு சின்ன கட்டம் தான் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். புனித பிலிப்பினேரியார் ஆலய நிர்வாகத்தின் சார்பில் நடைபெறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் திற்கான ஒளி விழாவை சிறப்பிக்க வந்துள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். மேலும் எமது அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள புனித பிலிப்பினேரியார் ஆலய பங்கு தந்தை அருட்பணி ஜொவானி அவர்களையும், தமிழ் ஆன்மீக பணி அருட்தந்தை செபமாலை தாசன் பீட்டர் ராசநாயகம் அவர்களையும், அருட்தந்தை ஆரோக்கியம் சவரிமுத்து அவர்களையும், அருட்சகோதரர் ராசல் சிங்கம் மெரின் ரொமன்ஸ் அவர்களையும், அருட்சகோதரிகள் யக்குலின் மற்றும் திரேசா ரோசலின் அவர்களையும், முத்து விநாயகர் ஆலய குருக்கள் அவர்களையும், தமிழர் ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர்களையும், வித்யா பூசன் சாகித்யா இசைப்பள்ளி அதிபர் அவர்களையும் அன்புடன் வருக வருகவென வரவேற்கின்றோம். அதனைத் தொடர்ந்து எமது ஆன்மீக பழைய நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்கின்றோம். பலர்மோ புனித நிக்கோலோ தொலாந்தீனோ பங்கை சார்ந்தவர்களையும் வரவேற்று எமது பங்கு மக்களையும் பங்கை சாராதவர்களையும் வருக வருகவென வரவேற்பதில் புனித பிலிப்பினேரியார் ஆலய நிர்வாகத்தினர் மகிழ்ச்சி அடைகின்றோம். நன்றி, வணக்கம்.
வானம் வாழ்த்தட்டும், வையம் போற்றட்டும், பூமி மகிழட்டும், பூதலம் அழியட்டும். பாடுங்கள் பாடுங்கள் பாலன் இயேசு இன்று பிறந்தார். பாடுங்கள் பாடுங்கள் பாலன் இயேசு இன்று பிறந்தார். Merry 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 Christmas. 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 வானம் சிந்தும் காலம் தாலாட்டு பாடிடுதே. மேகம் சிந்தும் வானம் தேனாக மாறிடுதே. வானம் சிந்தும் காலம் தாலாட்டு பாடிடுதே. மேகம் சிந்தும் வானம் தேனாக மாறிடுதே. குளிரும் பனியும் வாட்டிட, குளிரில் கோமரம் தூங்கிட, குளிரில் பனியும் வாட்டிட, குளிரில் கோமரம் தூங்கிட, விண்மீன்கள் கூட்டமே ஒளிருங்கள், பாலனோடு விளையாடவே. வா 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 வானத்து வெண்ணிலவே. வானம் வாழ்த்தட்டும், வையம் போற்றட்டும், பூமி மகிழட்டும், பூதலம் அழியட்டும். பாடுங்கள் பாடுங்கள் பாலன் இயேசு இன்று பிறந்தார். பாடுங்கள் பாடுங்கள் பாலன் இயேசு இன்று பிறந்தார். Merry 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 Christmas. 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 Merry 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 Christmas.
இயேசு பாலனின்றே ஏதேன் தந்த பாவம் சாபங்கள் நீக்கிடவே ஏழை கோலம் கொண்டார் இயேசு பாலனின்றே. அன்னை மரியின் மடியிலே அன்பின் ரூபமானாரே. அன்னை மரியின் மடியிலே அன்பின் ரூபமானாரே. என்னை மீட்க வந்த தெய்வ மைந்தனே, என்னை பாட வைத்த இயேசு பாலனே, வா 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 வாழ்த்தி பாடுகிறேன். வானம் வாழ்த்தட்டும், வையம் போற்றட்டும், பூமி மகிழட்டும், பூதலம் பணியட்டும். பாடுங்கள் பாடுங்கள், பாலன் இயேசு இன்று பிறந்தார். பாடுங்கள் பாடுங்கள், பாலன் இயேசு இன்று பிறந்தார். Merry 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 Christmas, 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 merry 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 Christmas.